டிங் டாங். வீட்டின் அழைப்பு மணி ஒலித்தது. குமரேசன் கதவைத் திறந்தபோது குடியிருப்பின் காவல்காரன் மணிகண்டன் ஒரு அறிவிப்புத் தாளினை நீட்டினான். அதை குமரேசன் படித்துப் பார்த்தான். பெங்களூரில் தண்ணீர்ப் பஞ்சம் நிலவுகிறது. இனிமேல் நமது குடியிருப்பு வளாகத்தில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக தண்ணீர் மீட்டர் போடப்பட்டுள்ளது. மாதக் கடைசியில் தண்ணீர் கட்டணம் தண்ணீர் உபயோகத்திற்கு ஏற்றவாறு உங்களிடம் இருந்து வசூலிக்கப்படும். குறைவாக செலவழிக்கும் வீட்டிற்கு மாதக் கடைசியில் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கப் பரிசு உண்டு. குமரேசன் தனது குடும்பத்துடன் பெங்களூரில் வசித்து வந்தான். பெங்களூரின் ஒரு பிரபல தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்து வந்தான். அவனுடைய மனைவி தேவகியும் அவனைப் போலவே மற்றொரு பிரபல தகவல் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்து வந்தாள். அவர்களுக்கு கமலா என்றொரு நான்கு வயது மகள் இருந்தாள். அவர்கள் நூறு வீடுகள் உடைய ஒரு பெரிய அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தனர். பெங்களூரில் அந்த மாதம் திடீரென்று பெரிய தண்ணீர் பஞ்சம் நிலவியது. மக்களுடைய தண்ணீர் பயன்பாட்டிற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டன. அவனது குடியிருப்பு வளாகமும் தங்களுடைய தண்ணீர் பயன்பாட்டை கவனிக்க ஒவ்வொரு வீட்டிற்கும் தனித்தனியாக தண்ணீர் செலவை அளக்கும் நீரளவியை நிறுவியது. இந்த புதிய நடவடிக்கையை அறிவிக்கும் தாள் இப்பொழுது குமரேசனின் கையில் இருந்தது. தாளினை படித்தவுடனே குமரேசன் தனது மனைவியை அழைத்தான். தேவகி, இந்த நோட்டீஸை பாரு. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனியாக தண்ணீர் மீட்டர் போட்டு போட்டுட்டாங்க. இனிமே நாம் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். காலையில் பல் தேய்ச்ச உடனே காபி குடிச்சிட்டு நேராக ஆபீஸுக்கு போய் அங்கே நான் குளிச்சுக்கிறேன். ஆபீஸில் டார்மெண்ட்ரி இருக்குது. அங்கே இருக்கிற பாத்ரூமில் தான் குளிச்சுக்கிறேன். ஆபீஸில் யார் தண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கறது இல்லை. நீயும் உன்னுடைய ஆபீஸ் போயிட்டு லேடிஸ் டார்மெண்ட்ரி பாத்ரூமில் குளித்து ரெடியாகிடு. கமலாவை க்ரஷரில் விட்டுட்டு அங்கேயே குளிப்பாட்டிட்டு இந்த மாதம் நாம் தான் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் ஜெயிக்கிறோம் என்றான் குமரேசன். அருமையான யோசனை. நீங்கள் ஆபீஸிலிருந்து சாயந்தரம் எட்டு மணிக்கு வந்துருங்க. நானும் சாயந்தரம் ஆறு மணிக்கு நம்ம கமலா குட்டியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். வீட்டு பாத்ரூமில் காலையில் இரண்டு வாளி தண்ணீர் பிடிச்சி வைக்கிறேன். ஒரு நாள் முழுக்க அந்த ரெண்டு வாளி தண்ணி வச்சு நாம் ஓட்ட வேண்டித்தான் என்றாள் தேவகி.
ரெண்டு வாளி தண்ணி ரொம்ப ஓவர். ஒரு வாளி போதும். தண்ணி மிச்சம் பிடிக்க பாத்ரூம்ல மக்குக்குப் பதிலாக குட்டி டம்ளர் வை என்றான் குமரேசன். அன்று காலை ஆறு மணிக்கு எழுந்த குமரேசன் ஒரு குட்டி டம்ளரில் பல் தேய்த்துவிட்டு காபி குடித்தபோது காபியில் பற்பசையின் சுவை சேர்ந்து சுண்ணாம்பு காபியைப் போல இருந்தது. அதை கண்டுகொள்ளாமல் வேக வேகமாக அலுவலகத்திற்குச் சென்றான். காலை ஆறு முப்பது மணிக்கு அவனைக் கண்ட அலுவலகத்தின் வாயிற்காப்போன் பிரமித்துப்போய் இப்படி ஒரு கடமை உணர்ச்சியா என்று ஆச்சரியமடைந்தான். அலுவலகம் சென்ற குமரேசன் அங்கு இரவு தங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பொது துயிற்கூடத்தின் குளியலறைக்கு சென்று சவரம் செய்யத் துவங்கினான். கழுவு தொட்டியின் குழாயில் தண்ணீர் வந்தபடி இருக்க அவ்வப்போது தனது சவரக்கத்தியை அதில் கழுவினான். முகச்சவரம் செய்த பின் தண்ணீரை பெரிதாக திறந்து முகத்தை கழுவினான். பின் அலுவலகத்தின் வரவேற்புக்கு சென்று அன்றைய செய்தித்தாளை புரட்டினான். சற்று நேரத்தில் மறுபடியும் பொது துயிற்கூடத்தின் குளியலறைக்கு வந்து பொழிநீர் குளியலில் வெதுவெதுப்பான நீரில் நீண்ட நேரம் குளித்தான். தண்ணீரை கண்ணா பின்னா என்று செலவழித்தான். சற்று நேரம் சென்ற பிறகு குளித்துவிட்டு வெளியே வந்து தனது இருக்கைக்கு சென்று வேலை பார்த்தான். அலுவலகத்தில் வேறு ஒருவருக்குமே அவனது சீ சீக்கிர வருகை பற்றி விவரம் தெரியாது. மதியம் சாப்பாட்டிற்கு பிறகு கூட அலுவலகத்தின் கழிப்பறையில் பல் துவக்கினான். பல் துவக்கிய பிறகு மறுபடியும் கழிவுத் தொட்டி நிரம்பும் அளவிற்கு தண்ணீரை நிரப்பி முகத்தை கழுவினான். அவன் பின்பு இருவர் கை கழுவ காத்திருந்ததை பொருட்படுத்தாமல் முகத்தை மெதுவாக கழுவிவிட்டு இருக்கைக்கு வந்தான். மாலையில் மறுபடியும் பொது துயிற்கூடத்தின் குளியலறைக்கு சென்று காலையில் குளித்தது போலவே நன்கு பொழிநீர் குளியலில் குளித்தான். வீட்டில் கூட குமரேசன் இவ்வாறு இரண்டு முறை குளிப்பதில்லை. நன்றாக குளித்துவிட்டு கீழே தனது அலுவலகத்தின் வாகன நிறுத்தத்திற்கு வந்து அங்கு நின்றிருந்த தனது சிற்றுந்தை எடுத்து கொண்டு வீட்டுக்கு கிளம்பினான்.
வீடு திரும்பியவுடன் கழிவறைக்கு சென்றபோது ஓரமாக வைக்கப்பட்டிருந்த அந்த வாளியை கவனித்தான். அரை வாளி பாக்கியிருந்தது. தேவகி, தண்ணியை இப்படித்தான் செலவழிப்பாயா? ராத்திரி வரைக்கும் எப்படி அரை வாளி அரை வாளியில் சமாளிக்கிறது? நான் காலையிலே ஒரு டம்ளர் தண்ணீரை பல் தேய்ச்சிட்டு போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட முழு வாளி தண்ணி இருந்தது. எப்படி அரை வாளி தண்ணி காலியாச்சு என்றான் குமரேசன்.
மன்னிச்சுக்கோங்க, நான் கமலாவை க்ரஸ்ஸில் காலையில் குளிப்பாட்டினேன். தாராளமாக தண்ணியில் தான் குளிப்பாட்டினேன். இன்னைக்கு சாயந்தரம் அவ விளையாடிவிட்டு வந்தபோது உடம்புல கொஞ்சம் கரையாயிடுச்சு. அதனால் அவளை பாத்ரூமில் மறுபடியும் குளிப்பாட்டினேன். அதனால் அரைவாளி தண்ணி செலவாயிடுச்சு என்றாள் தேவகி. இவ்வாறு குமரேசனும் தேவகியும் மிகவும் ஜாக்கிரதையாக தண்ணீரை செலவழித்தனர். குமரேசனும் தேவகியும் அவர்கள்தான் பரிசு வெல்லப் போகிறார்கள் என்று கிட்டத்தட்ட முடிவெடுத்து விட்டனர். அவர்கள் மகிழ்ச்சி கடலில் தத்தளித்தனர். அவர்கள் இருவரும் ஐம்பதாயிர ஐம்பதாயிரத்தை கொண்டு என்ன வாங்கலாம் என திட்டமிட்டனர். மாதம் முடிந்தது. அடுத்த மாதம் முதல் தேதியன்று காலை ஆறு மணிக்கு அவர்கள் வீட்டின் கதவை அழைப்பு அழைப்பு மணி அடிக்க தூக்க கலக்கத்தில் இருந்த குமரேசன் வேகமாக சென்று குதூகலத்துடன் கதவை திறந்தான். அவர்கள் வீட்டிற்கு முன்பு ஒரு பொறி பெரிய கூட்டம் நின்று கொண்டிருந்தது. தனக்கு ஐம்பதாயிரம் பரிசு கொடுப்பதற்காக குடியிருப்பின் தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்றோர் வந்துள்ளதாக எண்ணி தேவகியை மகிழ்ச்சியோடு அழைத்தான். தேவகி, நம்ம அப்பார்ட்மெண்ட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, சூடாக காபி போடு என்றான் குமரேசன். அப்போதுதான் அவன் கவனித்தான், வந்திருந்தவர்களின் முகம் இறுகி போயிருந்தது. சிலர் கண்கள் அதிகாலை சூரியன் போல் சக்கச் சிவக்க கோபமாக இருந்தன. குமரேசன், நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் நூறு வீட்டு தண்ணியை விடவும் உங்கள் ஒரு வீட்டு தண்ணி உபயோகம் அதிகமாக இருக்கு என்றான் குடியிருப்பு வாசிகளின் குழு தலைவர் பார்த்தசாரதி. சார், நிச்சயமாக இருக்க முடியாது. மீட்டரில் ஏதாவது தப்பாக இருக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாளிக்குள்ளே தான் தண்ணியை யூஸ் பண்ணுறோம் என்றான் குமரேசன். வாங்க, உங்கள் ரிப்போர்ட் பாருங்க என்றான் பார்த்தசாரதி. தினமும் காலையில் பதினோரு மணிக்கு உங்கள் வீட்டில் அதிகமாக தண்ணி யூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் அதிகமாக தண்ணி எடுக்கிறதுனால நாங்கள் பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் மொத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் தண்ணி லாரியை கூப்பிட வேண்டியிருக்கு. நேத்திக்கு தான் மாத கடைசியோட ரிப்போர்ட் வந்தது. போன மாதத்தோட தண்ணி லாரிக்கான செலவை கிட்டத்தட்ட மொத்தமாக நீங்கள் தான் கட்ட வேண்டியிருக்கும். ஒரு லட்சம் தாண்டி இருக்கும் என்றார் பார்த்தசாரதி. சார், பதினோரு மணிக்கு எங்கள் வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறோம் என்றான் குமரேசன். வாங்க, நம்ம செக்யூரிட்டி ரூமுக்கு போய் கேமராவில் பதினோரு மணிக்கு யார் வீட்டுக்கு வராங்கன்னு பார்க்கலாம் என்றார் பார்த்தசாரதி.
குமரேசனும் தேவகியும் குழந்தையைக் கூட்டிக் கொண்டு குடியிருப்பின் பாதுகாப்பு அறைக்குச் சென்று அங்கு தொலைக்காட்சித் திரையில் தங்களது வீட்டின் வாசலைப் பார்த்தபோது சேமிக்கப்பட்ட முந்தைய நாளின் காணொளி காலை பதினோரு மணிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அப்போது திரையில் ஒரு பெண்மணி தோன்றினாள். அவள் வீட்டின் கதவை திறந்தாள். யாருங்க இந்த பொண்ணு? எதுக்கு வீட்டுக்குள்ள இப்ப நுழையறா? என்றார் பார்த்தசாரதி. அவங்க செங்கமங் செங்கமலம். சாயந்தரம் நாலு மணிக்கு எங்கள் வீட்டை பெருக்க வர வர்றவங்க ஏன் பதினோரு மணிக்கு வர்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தண்ணி தேவை கிடையாது என்றான் குமரேசன். இருங்க, யாரோ தூரத்தில் வர்ற மாதிரி தெரியுது என்றார் பார்த்தசாரதி. தொலைக்காட்சி திரையில் சில வினாடிகள் கழித்து செங்கமலத்தின் கணவன், அப்பா, அம்மா, இரண்டு குழந்தைகள் கைகளில் சோப்பு டப்பா, துண்டுகள், புதிய ஆடைகளை சுமந்தபடி வீட்டிற்குள் சென்றன. அவர்கள் உள்ளே சென்றவுடன் செங்கமலம் வீட்டின் கதவை உட்புறம் சாத்திக் கொண்டான். குமரேசனும் தேவகியும் என்ன ஆனார்கள் என்பதை உங்கள் கற்பனையிலே விட்டுவிடுகிறோம்.